ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் வரம்பில் வியப்பு என்ற தலைப்பில் அறிந்தன அறிந்து ஆங்கு அறிந்து அறிந்து அறியா ஐயகோ ஐயகோ அறிவின் மறிந்தன மயர்ந்தேம் என மறை அனந்தம் வாய் குலைந்துரைத்து துறையும் உரையும் முறிந்திடா வாளாயிருந்த என்ற அறிஞர் மொழியும் ஒரு தனிப்பெரும் தலைவர் செறிந்தனது உள்ளத்தில் சேர்ந்தனன் அவன் தன் திருவுளம் தடுப்பவர் யாரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அறிந்தன முன்பு அறிந்தவற்றை அறிந்து ஆங்கு அறிந்து உலகறிவு கடந்து அருளறிவில் அறிந்து அறியாததை கடவுள் என்ன பொருளாக உள்ளார் என அறியாததை இதற்கு முன் உள்ளவர்களும் அருளறிவு பெற்று இயற்கை உண்மை கடவுளை அறிய முயலவில்லை என அட்டகம் 3ஆம் பாடலில் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் எனவும் அட்டகம் 4ஆம் பாடலில் அதன் இயலை இசைத்தல் எங்கனம் ஐயகோ சிறிதும் நாவை அசைத்திடற்கு அரிதென்று உணர்ந்து உள்ளோர் போற்றும் எனவும் 5ஆம் பாடலில் பொருந்தியல் அறிந்திலோம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உறைந்து உரைந்தேத்தும் எனவும் 6ஆம் பாடலில் ஏகமோ ஏகமோ அநேகமோ இயற்கையோ செயற்கையோ சித்தோ ஒளியதோ வெளியதோ உரைப்பது எவ்வாறு என்று உணர்ந்தோர் எனவும் 7ஆம் பாடலில் தான் பெற்ற அருளறிவு கொண்டு அந்த வெளி போனால் கரைந்து போயினோம் என்று அத்தகை உணர்ந்தோர் என பாடலில் பதிவு செய்து அறிந்து அறியாததை யா கோ ஐயனே, தமிழ் எழுத்து யா அதாவது 10ஆம் எழுத்தை குறிக்கும், கோ என்பது இறைவன், 8 அகரமாகிய உடலில் ஆன்ம ஒளியாக ஒளிக்குள் ஒளியாக அவர் இயக்க இரண்டாகிய உகரம் எனப்படும் ஜீவன் இயங்குகிறது. ஆக 8ம் 2ம் சேர்த்து 10 ஆகிய புருவ மத்தியில் இருநடம் இறைவன் திருநடம் புரிகின்ற ஐயனே எனவும் இதனை அகவலில் 8 2 7 முதற்படி என அட்ட நின்ற அருளிய அருட்பெருஞ்சோதி எனவும் எட்டிரண்டு அறிவித்து இணைத்தனி ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே எனவும் பதிவு செய்கின்றார். உரைத்து உரைத்து உரையும் முறிந்திடா வாளாயிருந்து என்ற அறிஞர் மொழியும் வாளாயிருந்த பேசாதிருந்த ஞானியர் கூறும் ஒப்பற்ற இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி இறைவன் அன்பு நிறைந்த என் உள்ளமான ஞான சபையில் இறைவன் வந்து சேர்ந்தான். அவன் தன் சேர்ப்பதை தடுப்பவர் யாரோ என இப்பாடலில் போட்டுகிறார். அடுத்து 38வது பாடலில் 38 வரம்பில் வியப்பு என்ற தலைப்பில் 10வது பாடலில் கருமுதற் கருவாய் கருவினுட் கருவாய் கருவெலாம் காட்டும் ஓர் கருவாய் குருமுதற் குருவாய் குருவெலாம் கிடைத்த கொள்கையாய் கொள்கையோடு அளவா அருமுதல் அருவாய் அல்லாவாய் அப்பால் அருட்பெருஞ்சோதியாம் தலைவன் மருவி என் உள்ளத்தில் புகுந்தனன் அவன் தன் வன்மையை தடுப்பவர் யாரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். கருமுதற் கருவாய் கருக்கொண்டு தோன்றும் பொருட்கள் எல்லாவற்றுக்கும் முதற்கருவாய் ஊடசைய கருவினும் கருவாய் அவ்வெளி நடனமென்றும் ஒரு பெருங்கருணை அரசர். அந்த கருவுக்கள் கருவாகவும் முட்டைவாய் பயிலும் முழு உயிர்த்தர்களை தாய் கருப்பையினுள் தங்கிய உயிரும் கருவெல்லாம் காட்டும் ஒரு கருவாய் எல்லா கருவுகளையும் தோற்றுவிக்கும் ஒப்பற்ற கருவாகவும், அதாவது ஆன்மானு உள் ஒளி ஒளிக்குள் ஒளியாகவும் குருமுதற் குருவாய் அருட்பெருஞ்சோதி கடவுள்தான் எல்லாவற்றிற்கும் குரு. குரு எல்லாம் கிடைத்த கொள்கையாய் அவரை அறிந்தவர் அடைந்தவர் அவர் கொண்ட கொள்கையை எல்லா உயிரும் இன்பமாக வாழணும் என்று அதன்படி செயல்பட்டு மரணமில்லா பெருவாழ்வு அடைந்த நம் சர்க்குருநாதன் தான் குரு. நம் சர்க்குருநாதனை நாம் போற்ற வேண்டுமென்று இறைவனே ஆசீர்வாதம் வழங்குகின்றான். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்பும் மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என்று என்னை வைத்தோய், என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய், யான் உந்தன் அடைக்கலமே என நம் பெருமான் பதிவு செய்கின்றார். கொள்கையோடு அளவா அருமுதல் அருவாய் பரமஆசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி, ஆதியும் அந்தமுமில்லாதோர் அம்பலத்தாடும் அருட்பெருஞ்சோதி அல்லாவாய் அப்பால் எல்லா உயிரிலும் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளித்தானாகி உள்ள அருட்பெருஞ்சோதி தான் தலைவன்.
அதனால் அவன் அருள் வழங்குவதை தடுக்க வல்லவர் யார்? மருவி என் உள்ளத்தில் புகுந்தான். அவன் தன் வன்மையை தடுப்பவர் யாரே? எவ்வாறு மருவினான் என்றான் நம் பெருமான். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற்றதால் மருவி ஒரு உள்ளத்தில் புகுந்தார் என பதிவு செய்கின்றார். நாமும் அவ்வாறு செயல்பட்டால் நம் உள்ளத்திலும் அவர் புகுவார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.